இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கண்ணனுக்கும் கௌரிக்கும் திருமணம் முடிந்து சில வருடங்கள் சென்ற பின் குழந்தை வரம் வேண்டி பல கோவில்களுக்கு சென்று வேண்டுதலின் பலனாக பிறந்த முதல் பிள்ளை மூர்த்தி. அவனிடத்தில் இருவருக்கும் மிகுந்த ஆசையும் அன்பும் இருந்தது. அவனை தனது மடியிலும் தோளிலும் சுமந்து தரையில் கால்படாமல் வளர்த்தனர். மூர்த்திக்கு 5 வயது இருக்கும் பொழுது கௌரி மீண்டும் கருத்தரித்தாள். பிள்ளை பேறு வரும் நாள் வரை கண்ணன் அவளையும் மூர்த்தியையும் மிக பத்திரமாக பாதுகாத்தான். வேலைகளுக்கு நடுவில் வீட்டிற்கு வந்து அவர்களை கவனித்துவிட்டு பின் அலுவலகம் செல்வான். ஆண்டவனிடம் தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டுமென மனம் உருகி பிரார்த்தனை செய்து வந்தனர். அதன் பலனாக பிறந்தவள்தான் ரேவதி. அதனால்தான் ரேவதியிடம் மூவருக்கும் மிகுந்த ஈடுபாடு. தங்கள் உயிரையே அவளிடம் வைத்திருந்தனர். ரேவதியும் மூர்த்தியும் வளர்ந்து பள்ளி கல்லூரி என்று படிப்பை தொடர்ந்து திருமண வயதை எட்டினர். கண்ணனும் கௌரியும் அவர்களின் வளர்ச்சியை கண்டு பூரித்தனர். வயது முதிர்ச்சியால் இருவரும் குழந்தைகளிடம் தங்களது வீட்டையும் வருமானத்தையும் கொடுத்துவிட்டு முதியோர் இல்லத்தில் வாழ ஆரம்பித்தனர். மூர்த்திக்கும் ரேவதிக்கும் திருமணம் செய்வதை பற்றி முதியோர் இல்லத்தில் அவர்கள் யோசனை செய்யும் வேளையில் மூர்த்தி ஒரு நாள் அவர்களிடம் ஜெயா என்ற ஒரு பெண்ணை பற்றி கூறி அவளையும் அழைத்து வந்து அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினான். அவளை திருமணம் செய்து கொள்வதாக கூறிவிட்டு வீட்டிற்கு சென்றான் மூர்த்தி. கண்ணனும் கௌரியும் அவனிடம் ஜெயாவை பற்றி அவர்களின் கணிப்பை கூற நேரம் கொடுக்காததால் ஒன்றும் சொல்ல முடியாமல் அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என மனதார வேண்டிக் கொண்டனர். திருமணத்தை மிக சிக்கனமாக நடத்தி மூர்த்தி தனது பெற்றோர்களின் ஆசையுடன் குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தான். ரேவதியும் ஜெயாவும் ஒரே வீட்டில் வாழும் நிலைமை வந்தது. ஜெயாவை மரியாதையோடு ரேவதி நடத்தினாலும் குடும்ப தலைவி என்ற பொறுப்பை வைத்து அவளிடம் ஜெயா சில நேரங்களில் சிறிது கடுமையாகவே நடந்து கொண்டாள். மூர்த்தியையும் தனது பிடியில் வைத்து கொண்டு ரேவதியின் முழு சுதந்திரமான வாழ்க்கையை கடினமாக்கி வீட்டில் ஒரு பிரிவை உண்டாக்கினாள். மூர்த்தியும் தனது மனைவி சொல்வதை கேட்டு அதை உடனே செயலாக்கினான். ரேவதியிடம், நீ ஏன் திருமணம் செய்து கொண்டு தனியாக வாழக்கூடாது என்று ஒரு நாள் கூற, அவள் ஆகட்டும் அண்ணா, சிறிது அவகாசம் கொடுங்கள் என்று கூறினாள். ஜெயாவின் அன்றாட வற்புறுத்தலால் மூர்த்தி மோகன் என்ற ஒரு சிறிய மளிகை கடை வைத்திருக்கும் ஒரு சாமானிய மனிதரை கூப்பிட்டு மணமுடிக்க ஏற்பாடுகள் செய்து அதை தனது பெற்றோரிடமும் தெரிவித்தான். அவர்களை பேச விடாமல் சம்மதிக்க வைத்தான். ரேவதியால் ஜெயாவையோ அண்ணனையோ எதிர்த்து பேச முடியவில்லை. ஜெயாவின் கடுமையான சொற்களில் இருந்து விடுதலை கிடைப்பதை எண்ணி அவளும் திருமணத்திற்கு சம்மதித்து மணமுடித்த பின் தனது அப்பா அம்மாவிடம் சென்று ஆசி பெற்றாள். அவர்கள் அவளை மனமாற வாழ்த்திவிட்டு தங்கள் இயலாமையை வெளியிட ரேவதி எல்லாம் இறைவன் சித்தம் என தன்னை தேற்றிக்கொண்டு கணவனின் வீட்டிற்கு சென்றாள். அண்ணன் தங்கை இடையே கருத்து வேறுபாடும் பேச்சுவார்த்தையும் இல்லாமல் வருடங்கள் உருண்டோடின. ரேவதி ஓரிரு முறை பிறந்த வீட்டிற்கு தனியாக வந்து மூர்த்தியையும் ஜெயாவையும் கண்டு உதவி கேட்க இருவரும் பாராமுகமாகி அவளை அவமானப்படுத்த, அவர்களிடம் இனி அவர்களை சந்தித்தால் தான் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பின்தான் சந்திப்பேன் என்று ஒரு சூள் உரைத்தாள் ரேவதி. மூர்த்திக்கு தனது தங்கையை அவ்வாறு பேசியதில் வருத்தமாக இருந்தது. ஆனால் அவன் தனது மனைவியை எதிர்த்து ஏதும் செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனை அன்புடன் நல்லவனாக வளர்ப்பதில் மனதை செலுத்தினான். வருடங்கள் உருண்டோடின. அண்ணன் தங்கை இடையே பேச்சுவார்த்தைகள் இல்லை. இத்தனை காலத்திற்குள் ரேவதிக்கு 2 பிள்ளைகள் பிறந்தன. பிள்ளை பிறந்தது தெரிந்தும் ஜெயாவின் சொல்லுக்கு பயந்து அதை மனதிலேயே புதைத்து வைத்தான் மூர்த்தி. பல வருடங்கள் கழிந்து தொலைபேசியில் அண்ணனின் குரல் கேட்டவுடன் மனதில் ஒரு துடிப்பு, கண்களில் நீர் வழிந்தன. தன்னை அவள் அண்ணன் அழைத்தவுடன் அவளையும் அறியாமல் சரி என வார்த்தைகள் வெளிவந்தது. 25 வருடங்கள் கழித்து பிறந்த மண்ணில் காலடி எடுத்து வைத்தாள் ரேவதி. வாடகை காரில் இருந்து இறங்கியதும் அந்த தெருவில் உள்ளவர்கள் அவளை ஆச்சரியமாக பார்த்தபோது அவர்களை பார்த்து பொதுவாக சொன்னால், இது வாடகை கார்தான், சீக்கிரமாக சொந்த கார் வாங்கி விடுவேன் என்றவளை பார்த்து யாரும் பதில் பேசவில்லை. ஒரு மூதாட்டி மட்டும், சரி கண்ணு, நீ நல்லபடியா இருந்தா சந்தோஷம்தான், உள்ள போய் உங்க அண்ணிய பாரு என்றாள். தான் பிறந்த அந்த வீட்டை கண்களால் அளந்தபடியே உள்ளே சென்றாள். அண்ணனின் மகன் அருகில் வந்து, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க என்றவனை ஏற இறங்க பார்த்துவிட்டு பதிலேதும் சொல்லாமல் அவள் இருக்க, எங்கோ வெளியில் சென்று விட்டு வந்த அண்ணன் மூர்த்தி உள்ளே வந்து, வா ரேவதி, நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஏதோ இத்தனை நாள் பேச முடியாம போச்சு, அதனால என்ன, இப்போதான் எல்லாம் சரியா போச்சே. நீ முதல்ல வந்து அண்ணிய பாரு, அவதான் புலம்புறா. அண்ணனின் பின்னால் சென்றாள். அந்த பெரிய அறையில் இருந்த பெரிய கட்டிலில் படுத்த படுக்கையாக படுத்திருந்தாள் ஜெயா. ரேவதியை பார்த்ததும் கண்களில் ஒரு மின்னல் தெரிந்தது ஜெயாவிற்கு. அது பொறாமையா ஆவலா என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜெயா என்ன நினைப்பாள் என்ன சொல்லுவாள் என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவள் சொல்வதுதான் எல்லா சபையிலும் அரங்கேறும். திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே மூர்த்தியையும் முடிந்து வைத்து கொண்டாள். அண்ணனும் தனது மனைவிக்கு சத்தியமூர்த்தியாகவே இருந்தான். உடன் பிறந்த தங்கையுடன் அவளுக்கு தெரியாமல் கூட பேச மாட்டான். ஜெயா மூர்த்தியை திருமணம் செய்து கொண்டு வந்ததும் மூர்த்தியின் பெற்றோர்களை மிரட்டி ரேவதியை ஒரு சாதாரண மளிகை கடை வைத்திருக்கும் மோகனுக்கு கட்டி கொடுக்க செய்தாள்.
அதன் பிறகு ஒரு சீர்சனத்தை கூட செய்ய முடியாது என்று சண்டை போட்டுவிட்டு சென்றாள். மோகனும் அவன் வீட்டு ஆட்களும் நல்லவர்களாக இருந்ததால் ரேவதி பிழைத்தாள். அதற்காக ரேவதி மாடு போல உழைத்தாள். தாய் தந்தையின் கடைசி நாட்களுக்கு சென்றவள்தான். அதன் பிறகு அவளை அழைக்க யாருக்கும் மனதில்லை. தாயின் நகைகள் மகளுக்கு என்று யாரோ சொல்ல அடிக்காத குறையாக ஜெயா எல்லோரையும் மிரட்டினாள். அதன் பிறகு பல வருடங்கள் கழித்து கடை விரிவாக்கத்திற்கும் குழந்தைகள் மேற்படிப்பிற்கும் மடியேந்தி வந்தவளை படியேறக்கூட விடாமல் விரட்டினாள் ஜெயா. அன்று வாசலில் நின்று, இனி நீயே வந்து கூப்பிட்டாத்தான் வருவேன், அதுவும் பணக்காரியாகத்தான் வருவேன். உலகத்துல மனுஷங்களை விட உனக்கு பணம்தான் வசதி இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் இது ஒரு பாடம் கத்து தரும், அப்போ நான் வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் ரேவதி. தாய் தந்தை இருக்கும் வரைதான் பிறந்த ஊரும் வீடும் நம்மோடு உறவாடும். பின்பு அதை மிதிக்க கூட அனுமதி என்பதின் சாவி யாரிடமோ சென்று விடுகிறது. பாவப்பட்ட ஜென்மங்கள் பெண்கள் என்று நினைத்து கொண்டு கண்களில் நீருடன் சென்றவள்தான். இதோ இந்த ஒரு மாதமாக வருந்தி வருந்தி எல்லோரும் போனில் அழைத்ததாலும் முடியாமல் இருக்கும் நேரத்திலாவது ஜெயாவை பார்க்க வேண்டுமே என்பதாலும் வந்தாள் ரேவதி. யாரும் உடன் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வாடகைக்கார் அமர்த்தி கொண்டு வந்தாள். கட்டிலின் அருகில் இருந்த நாற்காலியை இழுத்து கொஞ்சம் தள்ளி போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். அண்ணியை பார்த்தாள். நாடி நரம்பு தளர்ந்து அடங்கி ஒடுங்கி படுத்திருந்தாள். ஆடிய ஆட்டம் என்ன, இன்றைய நிலை என்ன, பாவம்தான் என்று நினைத்து கொண்டாள். சாப்பிடு ரேவதி என்றாள். நான் சாப்பிட்டாச்சு. ஏங்க தண்ணியாச்சும் அவளுக்கு கொடுங்க என்று கணவனிடம் அவள் சொல்ல, வேண்டாம் வேண்டாம், தாகமாக இருக்கும்போதுதான் தண்ணி வேணும், தண்ணியிலேயே இருக்கும்போது எதுக்கு தண்ணீர், என்னை எதுக்கு வர சொன்னீங்க என்றாள் இயந்திரமாக. நான் உனக்கு துரோகம் செஞ்சிட்டேன். 3 வீடுகள், நிலம், நகை எல்லாமே நானே எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு வருஷமா படுத்த படுக்கை. நம்ம வள்ளியூர் ஜோசியர் சொன்னாரு, வீட்டு பொண்ணுக்கு எவ்வளவு நல்லது செய்றியோ அவ்வளவுக்கும் உனக்கு ஆரோக்கியம் ஆயுசு என்று. உனக்கு என்று நான் இதுவரைக்கும் ஏதும் செய்யலைதான், இனிமேலாச்சும் ஏதாவது செய்யலாமே. அவள் முடிக்கும் முன் நாற்காலியை விட்டு எழுந்தாள் ரேவதி. நான் என் பிள்ளைங்க படிப்புக்கும் கடைக்கும் கொஞ்சம் பணம் கடனா கேட்டப்போ எனக்கு கொடுக்க மனமில்லாத பணம் உங்க உயிருக்காக பயந்து கொடுத்தா உடனே நான் வாங்கிட்டு சந்தோஷப்படுவேன் என்று நினைச்சீங்களா? பணமும் தண்ணி மாதிரி தான். தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிச்சே ஆகணும். அதே போல அவசியமா பணம் வேணும்னு சூழ்நிலை இருந்தா எப்படியாவது பணத்தை தேடி போகத்தான் வேணும். அப்படி ஒரு நிலையில கதறிக்கிட்டு உங்ககிட்ட கேட்டப்போ கொடுத்திருந்தா உங்களை கடவுளா மதிச்சிருப்பேன். ஆனா இப்போ என்கிட்ட தண்ணி மாதிரி பணம் இருக்கு. இப்போ நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கு மதிப்பில்லை. நாங்க கஷ்டப்பட்டு முன்னேறி சம்பாதிச்ச பணம் நிறைவா எங்க கிட்ட இருக்கு. அதுவே எங்களுக்கு போதும். எங்க அப்பா பணம்னாலும் அது இப்போ உங்க பணம், அது எனக்கு வேண்டாம். பெண்களுக்கும் சொத்துல பங்கு இருக்குன்னு சட்டம் கொண்டு வந்தாலும் அதை அவங்களுக்கு கொடுக்க கூடாது என்று வீட்டில் ஒரு எழுதப்படாத சட்டம் இருக்கு. அது யாருக்கும் தெரியாது. அதை சட்டத்தால் கட்டாயப்படுத்தி வாங்க முடியும் தான். ஆனா மனசுக்குள்ள இருக்கிற உண்மையான பாசம் அதுக்கு சம்மதிக்காது. முதல்ல உடைஞ்ச உறவு திரும்ப ஒட்டுனாலும் விரிசல் வெளியில தெரியத்தான் செய்யும். உங்க உடம்புக்கும் என் மனசுக்கும் பணத்தால எந்த சம்பந்தமும் வேண்டாம். நான் போயிட்டு வரேன் என்று திரும்பி பார்க்காமல் வந்து காரில் ஏறி அவள் ஊருக்கு புறப்பட்டாள். அங்கே உள்ளே ஜெயா கதறுவது தெரு வரைக்கும் கேட்டது. எதை எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை அதை அப்போதே செய்ய வேண்டும். இல்லை என்றால் அது திரும்பவும் வேறு விதமான அனுபவமாக வந்து பாடம் கற்பிக்கும் என்று எல்லோரும் பேசிக்கொண்டே இருந்தனர். இந்த உலகத்துல பணத்தால எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிட முடியாது. பணத்தையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்கு. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் உறவுகளையோ ஆரோக்கியத்தையோ நம்மளால வாங்க முடியுமா? அந்த பணத்தை வச்சு நம்மளோட இறுதி நாட்களை தள்ளி போடத்தான் முடியுமா? பணத்தையும் தாண்டி நம் உறவுகளை நேசிப்போம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.